ஏமனில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரின் தாக்குதல் தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மறுநாள், மத்திய இஸ்ரேலில் உள்ள அவர்களின் பள்ளி ஒன்றில் ஹவுதி ஏவுகணை ஒன்று தாக்கியது. பள்ளி கட்டிடம் சேதமடைந்தது. யாரும் இறக்கவில்லை. ஏனென்றால் அதற்கு முன் சைரன் ஒலிக்க எல்லா குழந்தைகளும் பதுங்கு குழிக்குச் சென்றனர். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர்கள் ஹமாஸை ஒழித்தனர். ஹிஸ்புல்லா முடிந்தது. அடுத்தது ஏமன். எனவே, அங்கு என்ன நடக்கப் போகிறது? அதைத்தான் இங்கு பேச விரும்புகிறேன். சிரியாவில் ஹிஸ்புல்லாவை தாக்கிய பிறகு லெபனானையும் தாக்கினர். சிரியாவும் தாக்கப்பட்டது. ஹிஸ்புல்லா ஈரானிய ஆதரவுடன் இரு நாடுகளிலும் இயங்கி வரும் பயங்கரவாத அமைப்பு. இதேபோல் ஹூதிகள் ஈரானால் ஆதரிக்கப்படும் மற்றொரு ஷியா போராளி குழுவாகும். ஐக்கிய அரபு அமீரகத்தின் இராணுவமும் சவூதி அரேபியா இராணுவமும் சுமார் ஐந்து ஆண்டுகளாக ஹவுதிகளை கட்டுப்படுத்த போரிட்டு வந்தன. ஆனால் அதற்கு பிறகும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மீது ஹவுதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினர். சவூதி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பதிலடி கொடுக்கும் இராணுவ திறன் உள்ளது என்பதை சொல்ல தேவையில்லை. ஆயுதங்களை வாங்கியுள்ளனர். ஆனால் அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியவில்லை. The Man Behind the Machine ஒரு பெரிய விஷயம். இரு நாடுகளும் அதிக அளவில் ஆயுதங்களை வைத்துள்ளன. ஆனால் அவற்றை பயன்படுத்த தவறிவிட்டன. அப்படித்தான் ஈரானுடன் இந்த பிரச்சனையை பேசி முடித்தார்கள். இதுவே அதன் இறுதி நிலை. இந்த இரு நாடுகளும் ஹவுதிகளுடன் கூட்டணி வைத்துள்ளன. ஹமாஸ் தாக்குதலுக்கு மத்தியில் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை தொடர்ந்து வீசுகின்றனர். சூயஸ் கால்வாய் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். சூயஸ் கால்வாய் எகிப்தின் கைகளில் உள்ளது. எகிப்தை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. இந்த தீவிரவாத அமைப்பை எப்படி தடுப்பது என்று தெரியவில்லை. ஏனால் அவங்களால சூயஸ் கால்வாயை கூட பாதுகாக்க முடியாது. எகிப்தை பார்க்கும்போது சூயஸ் கால்வாயில் அவர்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கிறது. ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பொருட்கள் மற்றும் பார்சல்களுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். ஆனால் அவர்களால் இதை செய்ய முடியாது. இந்த நேரத்தில் இஸ்ரேல் ஏமனில் நுழைந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நடந்தவற்றில் இதுவே பெரிய விஷயம். இந்த ஹிஸ்புல்லா சிரியாவில் அசாத் ஆட்சியின் முன்னணி மற்றும் பின்வரிசை ஆதரவாளர் என்று கூறப்படுகிறது. ஈரான் அவர்களுக்கு பெரும் ஆதரவை வழங்கியது. அதாவது, நான் சொந்தமாக செய்யும் ஒரு கணிப்பை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது, இஸ்ரேல் அங்கு தலையிட்ட பதினைந்து நாட்களுக்கு பிறகு பெரிய மாற்றம் ஏற்படும். ஹூதிகளுக்கு ஏராளமான மக்கள் உள்ளனர். ஆனால் ஈரான் வழங்கும் ஆயுதங்களை நேரடியாக எப்படி பயன்படுத்துவது என்று ஹூதிகளுக்கு தெரியவில்லை. ராக்கெட்டுகளை அனுப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்காவது எடுத்துச் செல்லுங்கள். சிலர் இலக்கில் உள்ளனர். பெரும்பாலானவை எங்காவது விழும். ஹூதிகள் இந்த ஹிஸ்புல்லாஹ் போன்றவர்கள் அல்ல, ஒரு ஷியா போராளி குழு.
தற்போதைய தாக்குதலுடன் பத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு இந்த ஹூதிகளை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். அடுத்து என்ன நடக்கும்? அதுதான் சிரியாவில் நடந்தது. சில சன்னி கிளர்ச்சி குழுக்கள் அங்குள்ள பொம்மை அரசாங்கத்தை கவிழ்க்கும். இதனால் ஏமன் ராஜ்யம் இரண்டாக பிரியும். ஏனெனில் நாடு ஹூதிகளின் கையில் இருக்கக்கூடாது. ஏமன் மீது நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் பறக்கின்றன. எங்கு குறிவைத்து தாக்குவது என்பதை கண்டறிதல். பல உளவுத்துறை விமானங்கள் மற்றும் தரை உளவுத்துறையுடன் இஸ்ரேலின் அடுத்த போர் விமான போரை பார்க்கப் போகிறோம். லெபனான் அப்படியே முடிவடையும். சிரியா முடிவுக்கு வரும். ஈரான் முடிவுக்கு வரும். நான்கு ராஜ்யங்களுக்கு இணையாக சண்டையிடும் ஒரு சிறிய ராஜ்யமாக நிற்கும் நான்காவது ராஜ்யம். அதைத்தான் நாம் ஏமனில் பார்க்கப் போகிறோம். இறுதிச் சுற்று ஏமனில் நடைபெறுகிறது. ஏனென்றால் ஈரான் முடிந்துவிட்டது. எனவே கடைசி மடியில் ஏமனில் பட்டாசு வெடிப்பதை காண்போம். ஹிஸ்புல்லாவின் சில மக்களும் பல பினாமிகளும் இஸ்ரேலுக்கு பயந்து ஏமனுக்கு சென்றுள்ளனர். இஸ்ரேலுக்கு பயந்து ஹமாஸ் உறுப்பினர்கள் சிலர் அங்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளனர். அங்கே இருந்தேன், இதற்கு மேல்தான் அடுத்த வெடிப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அமெரிக்கா கூட ஏமனை தாக்க முயன்றது. ஆனால் அது அவர்கள் சொல்வது போல் வெற்றி பெறவில்லை. அங்கு இஸ்ரேல் வெற்றி பெற்றது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் தொடர்கின்றன. ஏனெனில் சரியாக இரண்டாயிரம் கிலோமீ தூரம் பயணக் காற்று அதை வீசியது. எரிபொருள் நிரப்பும் விமானம் உட்பட பறக்கிறது. சுமார் நூறு ட்ரோன்கள், விமானங்கள் மற்றும் போர் விமானங்கள் அந்த இடத்தை பார்வையிட்டதாக இஸ்ரேலிய செய்தித்தாள்கள் தெரிவித்துள்ளன. இன்னும் பத்து நாட்கள் மட்டுமே உள்ளது. ஹெஸ்புல்லாவின் தலையில் அடிக்கலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அவர்கள் அழிக்கப்படுவார்கள். ஆனால் நம் நாட்டில் ஹவுத்தி ரசிகர்கள் அதிகம். ஹூதிகள் யாரை முதன்மையான எதிரிகளாக அறிவித்துள்ளனர் என்பதை பாருங்கள். ஹூதிகள் சுன்னிகள் என்று கூறப்படுகிறது. சவூதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற இந்தியர்கள் அதிகம் வேலை செய்யும் நாடுகளை அவர்கள் கொடூரமாக தாக்கினர். அப்படியிருந்தும் இங்குள்ள சிலர் அவர்களின் ரசிகர்களாக உள்ளனர். இப்போது நீங்கள் ஏமனில் நடந்த கடைசி போரை பார்க்கப் போகிறீர்கள். யமன் இரண்டு அல்லது மூன்று துண்டுகளாக பிரிப்பார். வரும் நாட்களில் இஸ்ரேலிய தளம் கண்டிப்பாக இருக்கும். சூயஸ் கால்வாய் பிரச்சனையும் மிகவும் சிக்கலான பிரச்சனை. இஸ்ரேல் மட்டுமே அதை தீர்க்க முடியும். எனவே அங்கு இஸ்ரேலின் தலையீட்டில் எகிப்தும் ஆர்வமாக உள்ளது. இஸ்ரேலிய தளம் இருந்தால் ஒன்று நிச்சயம், நாளுக்கு நாள் இஸ்ரேல் வல்லரசாக மாறி வருகிறது.